தமிழக மக்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்கு பதிலாக அவர்களின் சுமையை நாளுக்கு நாள் அதிகரித்துள்ளது திமுக அரசு. பால் விலை உயர்வு, பால் பொருட்கள் விலை உயர்வு, 3 முறை மின்கட்டண உயர்வு, பத்திரப்பதிவு கட்டண உயர்வு, முத்திரைத்தாள் கட்டண உயர்வு, தொழில் வரி உயர்வு. அந்த வரிசையில் இம்முறை வணிக நிறுவனங்களுக்கான உரிமம் பெறும் கட்டணத்தை பன்மடங்கு உயர்த்தியுள்ளது சென்னை மாநகராட்சி. மிகச்சிறிய வணிக நிறுவனத்துக்கு ரூபாய் 500ஆக இருந்த தொழில் உரிம கட்டணமானது ரூபாய் 3500ஆகவும், சிறிய வணிகத்துக்கு ரூபாய் 7000ஆகவும், நடுத்தர வணிகத்துக்கு ரூபாய் 10,000ஆகவும், பெரிய வணிகத்துக்கு ரூபாய் 15,000 என்ற அளவிலும் பன்மடங்காக உயர்த்தியுள்ளது. உதாரணமாக மருத்துவ ஆய்வகம் வைக்க இதுவரை 600 ரூபாயாக இருந்த கட்டணத்தை தற்போது சுமார் 10,000 வரை உயர்த்தியுள்ளது சென்னை மாநகராட்சி. இதன் மூலம் வணிக உரிமத்தை புதிதாக வாங்கவும் புதுப்பிக்கவும் ஆகும் தொகை பன்மடங்கு கூடியிருப்பதால் அந்த சுமை பொதுமக்கள் வாங்கும் பொருட்களின் மீதே விழும். எனவே கடைசியில் பாதிக்கப்பட போவது பொதுமக்களே. இவ்வாறு திமுக ஆட்சியின் நிர்வாக திறனின்மையால் ஏற்படும் விலை உயர்வுகளுக்கு மத்திய அரசு மீது பழி போட்டு தப்ப நினைக்கிறது மாநில திமுக அரசு. ஒருபுறம் பிரதமர் திரு மோடி அவர்கள் தலைமையிலான மத்திய அரசு விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்தியதன் விளைவாக பணவீக்க விகிதம் 4% நோக்கி சென்று கொண்டிருக்கும் போது திமுக அரசோ அதற்கு நேர் எதிராக விலைவாசி உயர்வை ஊக்குவித்துக் கொண்டிருக்கிறது என்பதே உண்மை.